வணக்கம் நண்பர்களே, நவீன காலத்து கார்களில் மாசு கட்டுப்பாட்டை குறைக்க அரசு பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அப்படி எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகளில் ஒன்று E G R என்று சொல்லப்படுகின்ற எக்ஸாஸ்ட் கேஸ் ரிசர்க்குலேஷன் அமைப்பாகும். இந்த வீடியோவில் இதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், ஐகானையும் கிளிக் செய்து கொள்ளவும். நவீன கார்களின் எக்ஸாஸ்ட் கேஸ் ரீசர்க்குலேஷன் அமைப்பு முக்கியமாக பருவநிலை பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படுகிறது. இதன் நோக்கம் சில வெளியேற்ற வாயுக்களை மீண்டும் சிலிண்டரில் இருக்கும் ஏர் பியூல் மிக்சர் கலவைக்குள் திருப்பி அனுப்புவதால் தீங்கு விளைவிக்கும் எக்ஸாஸ்ட் கேஸ்கள் குறைக்கப்படுகிறது. மோட்டார் வாகனங்கள் மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மாசுபாட்டுக்கு முக்கியமான காரணமாக உள்ளன. கடந்த சில ஆண்டுகளில் எக்ஸாஸ்ட் எக்ஸாஸ்ட் கேஸ்க்கான சட்டங்கள் மிகவும் கடுமையாக மாற்றப்பட்டுள்ளன. எரிபொருள் மற்றும் காற்று கலவையை எரிக்கும் போது ஏற்படும் நைட்ரஜன் ஆக்சைடு போன்ற தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை குறைக்கும் ஒரு வழி எக்ஸாஸ்ட் கேஸையே மீண்டும் காற்று கலவையில் சேர்ப்பது. இது எரிப்பின் வேகத்தை குறைத்து வெப்பநிலையை கட்டுப்படுத்துகிறது. இவ்வாறு மீண்டும் சுற்றும் வெளியேற்ற வாயுக்கள் வெப்பத்தையும் உறிஞ்சுவதால் உச்ச வெப்பநிலையும் நைட்ரஜன் ஆக்சைடு கேஸும் குறைக்கப்படுகிறது. இதுதான் E G R அமைப்பு. இது கார்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. எக்ஸாஸ்ட் ரீசர்க்குலேஷன் அமைப்பினால் பெட்ரோல் கார்களில் எரிபொருள் செலவை குறைக்கும். இருந்தாலும் இன்லெட் அமைப்பில் மாசுபாடு ஏற்படலாம். பெட்ரோல் என்ஜின்களில் சுமார் இருபது சதவீதமான வெளியேற்ற வாயுக்கள் மறுசுழற்சி செய்யப்படலாம். டீசல் என்ஜின்களில் சுமார் ஐம்பது சதவீதமான வெளியேற்ற வாயுக்கள் மறுசுழற்சி செய்யப்படலாம். பொதுவாக இயந்திர செயல்திறனில் குறைவாகவே பாதிக்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் அம்சங்கள்: டீசல் என்ஜின்கள் சில நேரங்களில் E G R குளிரூட்டியை பயன்படுத்தி வெளியேற்ற வாயுக்களை குளிர்விக்கின்றன. துல்லியமான வாயு அளவை கட்டுப்படுத்த த்ராட்டில் வால்வும் இருக்கலாம். சில E G R அமைப்புகளில் லோ பிரஷர் மற்றும் ஹை பிரஷர் ஆகிய இரண்டு சுற்றுகளும் இருக்கலாம். இன்று நமக்கு தேவையானது வெறும் வேகமான கார்கள் இல்லை, சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் உத்தியோகமுள்ள கார்கள். அதனால்தான் E G R அமைப்பு உருவானது. மாசு என்பது நமக்கு தெரியாமல் நம்மை விழுங்கிக் கொண்டிருக்கும் ஒரு அமைதியான கில்லர். இதற்கு தீர்வாக E G R ஒன்று உதவுகிறது. உச்ச வெப்பநிலையும் அதிகமான ஆக்சிஜனும் சேர்ந்தால் நைட்ரஜன் ஆக்சைடு அதிகமாக உருவாகிறது. இதை தவிர்க்கவே எக்ஸாஸ்ட் கேஸ் சிலிண்டர் கூல் அனுப்பப்படுகிறது. எக்ஸாஸ்ட் கேஸ் மீண்டும் இன்லெட் வழியில் நுழைவதால் தான் வெப்பமும் மாசும் குறைகின்றன. இதுதான் E G R அமைப்பின் மந்திரம். உச்ச வெப்ப நிலையும் அதிகமான ஆக்சிஜனும் சேர்ந்தால் நைட்ரஜன் ஆக்சைடு அதிகமாக உருவாகிறது. இதை தவிர்க்கவே எக்ஸாஸ்ட் கேஸ் மீண்டும் இன்லெட் வழியாக சிலிண்டருக்கு அனுப்பப்படுகிறது. பெட்ரோல் கார்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஆனாலும் இன்டேக் சிஸ்டம் மாசுபடலாம் என்ற எச்சரிக்கையும் இருக்கிறது. E G R அமைப்பு இரண்டு வகைப்படும். ஒன்று, உள் E G R, கூடுதல் பாகங்கள் தேவையில்லை, இயந்திரத்துக்குள்ளேயே வேலை செய்யும் உள் அமைப்புக்குள்ளது. வெளிப்புற E G R, தனி E G R வால்வை பயன்படுத்தி வெளியேற்ற வாயுக்களை தனி வழியாக உள்வாங்கும் அமைப்புக்குள் அனுப்பப்படுகிறது. டீசலில் ஐம்பது சதவீதம் வரை வெளியேற்ற வாயுக்கள் மறுசுழற்சி செய்யப்படுகின்றன.
டீசல் என்ஜின்களில் அதிக துல்லியத்துக்காக கூடுதல் அமைப்புகள் குளிரூட்டியும் த்ரோட்டில் வால்வும் சேர்க்கப்பட்டுள்ளன. சில உயர் தொழில்நுட்ப கார்கள் இரண்டு வகையான E G R வடிகளை பயன்படுத்துகின்றன, லோ பிரஷர், ஹை பிரஷர். இன்றைய கார்களில் உள்ள சின்ன சின்ன அமைப்புகள் கூட நாளை நம் பூமியை பாதுகாக்க உதவுகின்றன. நீங்கள் ஓட்டும் காரும் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக இருக்கட்டும்.